தன்னோட காதலி ஒரு கஷ்டமான ஃபேஸ்ல இருக்கும்போது அவளோட காயங்கள் ஆத்துறதுக்காக காதலன் ஒரு லாங் ரைட் கூட்டு போறான். சோ அந்த இடத்துல வரக்கூடிய இந்த பாடலுக்கு அவ்வளவு அழகான வரிகள் கொடுத்திருப்பாரு பாடலாசிரியர் மோகன்ராஜன் அவர்கள். டியர் காம்ரேட் படத்துல தான் இந்த பாட்டு இருக்குது. காம்ரேட் அப்படின்னாலே பொதுவா ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்ல நம்ம கூட நிக்கிறவங்கள தான் காம்ரேட்னு சொல்லுவாங்க. சோ அதுக்கேத்த மாதிரியே நான் வருவேன் உயிரே போகாதே, வான்முடியா பயணம் போவோம் ஏங்காதேன்னு இந்த பாட்டை ஆரம்பிச்சிருப்பாரு. வா வா தூரநிலா தூரம் அதை பார்த்திருப்போம், வா வா காலமில்லா காதலதில் வாழ்ந்திருப்போம். அண்ட் இந்த பாட்டுலாம் அவன் அந்த இயற்கையோட ஒலிகளை வச்சு அவளை குணப்படுத்துவான். நீ நதியோடு பேசு, சிறு முகிலோடு பேசு, உன் மனம் இன்னும் குழந்தை அதை தாளாட்டி பேசு.
உன் மனம் இன்னும் குழந்தை, அதை தாலாட்டி பேசு.
இவன் தனக்காக இவ்வளவு செய்யறதை பார்த்து அட்மையர் ஆகி அவ பாடுற மாதிரி இந்த வரிகள் இருக்கும். உனக்கென வாழ வேண்டும், உனதென மாற வேண்டும், அழைத்திடும் தூரம் வாழ்ந்தால் போதும் நெஞ்சமே.
அழைத்திடும் தூரம் வாழ்ந்தால் போதும் நெஞ்சமே.
அண்ட் ஃபைனலா அந்த பாட்டை இப்படி முடிச்சிருப்பாங்க. உன் ஆள் காட்டி விரலால் அடி நீ காட்டும் திசையில் இனி என் வாழ்க்கை போகும் கண்ணே.
என் வாழ்வும் போகும் கண்ணே.
எத்தனை பேர் இந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு தெரியல. கேட்டவங்க உங்களுக்கு இந்த பாட்டு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கேட்காதவங்க இந்த பாட்டை கேட்டு பாருங்க.